Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தூத்துக்குடி அறிவியல் பூங்காவில் AI தொழில்நுட்ப பயிற்சி வகுப்புகளை திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தொடங்கி வைத்தார். பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர், அதிமுக உடையாமல் பார்த்துக் கொள்வதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு பாதுகாப்பு என்றார்.
எடப்பாடி பழனிசாமி வந்து அதிமுக கூட்டணி விடல, திமுக கூட்டணி தான் விரைவில் தானாக உடைந்து விடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை ஒரு கூட்டத்தில் வச்சுக்கிட்டு இருக்காரு. இதை பற்றி உங்க
இல்லைங்க, கூட்டணியை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி முதல்ல அவர் கட்சி உடையாம அவர் பார்த்துக்க சொல்லுங்க. அதை பண்ணிட்டாருன்னா அது அவருக்கே பாதுகாப்பாக இருக்கும்.
மேடம், 2 ஆண்டுகள் கழித்து மணிப்பூருக்கு
மேடம் மேடம் மேடம்
என்னங்க?
மணிப்பூர்
2 ஆண்டுகள் கழித்து மணிப்பூருக்கு பிரதமர் போயிருக்காரு.
போறாரு.
என்ன கலவரத்து?
இல்லை, 2027 தேர்தல் வருகிறது. அது அவருக்கு மணிப்பூரை நினைவுபடுத்தி இருக்கிறது என்று நினைக்கிறேன். அதனால இப்ப கிளம்பி போயிருக்காரு.
மேடம்.
தமிழர் ஒருவர் வந்து துணை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அதை பற்றி என்ன?
இல்லைங்க, வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறோம். முதலமைச்சர் அவர்களும் அவருடைய வாழ்த்துக்களை பதிவு செய்திருந்தார். நானும் என்னுடைய வாழ்த்துக்களை. நிச்சயமாக அவர் நடுநிலையோடு சிறப்பாக செயல்பட வேண்டும். ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய ஒருவராக, ஏன்னா தமிழ்நாடு மாநில உரிமைகளுக்காகவும் ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு மாநிலத்திலிருந்து வரக்கூடிய ஒருவர், அதை பாதுகாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதை பாதுகாப்பார், மிக சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று வாழ்த்து.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.